வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்ல இருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ரெகுலரா ஒவ்வொரு பாவத்தை பத்தியும் போட்டு வரோம். 2ஆம் பாவம், 3ஆம் பாவம், 4ஆம் பாவம், அதை தொடர்ந்து இது வந்து 5ஆம் பாவத்தை இப்ப போடுறோம். 5ஆம் பாவத்துல உள்ள கிரகம், 5ஆம் பாவ அதிபதியோட நேரம் நடந்தது, 5ஆம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துதுன்னா அது நம்மளுக்கு என்ன மாதிரி பலன்கள்லாம் கொடுக்கும், அப்ப 5ஆம் பாவம் கெட்டு போயிட்டா அதனால என்ன பலன் அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவு கொஞ்சம் பெருசா இருக்கும், நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் கண்டிப்பா. அதுல ஏன்னா நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு. இது ரெண்டு பிரிவா பிரிச்சு போட்டா அது நல்லா இருக்காது. அதனால பதிவு கொஞ்சம் நீண்ட பதிவா இருக்கும். அதனால நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த 5ஆம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் உங்களுக்கு ஒரு கிரகம் தசா புத்தி நடத்தும் போது ஒரு புத்தியோ இல்லை தசையோ 5ஆம் பாவத்திலேருந்து, குறிப்பா புத்தி தான் வந்து நம்ம பலவான்னு சொல்றோம். அப்ப புத்தி 5ஆம் பாவத்திலேருந்து நடந்தது அப்படின்னா அது வந்து எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குது, 5ஆம் பாவத்தில் உள்ள காரகத்துவங்கள் என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்குது, 5ஆம் அதிபதி ஒவ்வொரு இடத்துலையும் போய் இருந்தா என்ன மாதிரியான விஷயத்தை கொடுக்குது அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம 5ஆம் பாவத்துடைய காரகத்துவங்கள் பார்ப்போம். ஓகேங்களா? 5ஆம் பாவத்தோடைய காரகத்துவங்களை பார்ப்போம். 5ஆம் பாவ காரகத்துவங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் 5ஆம் பாவம் அப்படின்னா நம் ஃபர்ஸ்ட் முதல்ல எடுத்தோடனே உயிர் காரகத்துவம் குழந்தைகள் தான். குழந்தை அப்படின்றது 5ஆம் பாவம். அடுத்ததா குழந்தை அப்படின்றது அடுத்ததா வந்து நம்மளுடைய 5ஆம் பாவத்துல ரெண்டாவதா பாத்தீங்கன்னா குழந்தை தான் முதல் காரகத்துவம். ரெண்டாவது வந்து குலதெய்வம். குலதெய்வம் அப்படின்றது 5ஆம் பாவம். அப்ப 5ஆம் பாவம் முதல்ல வந்து குழந்தை. குழந்தை அப்படின்றது 5ஆம் பாவத்தை பார்த்துதான் உங்களை ஒருத்தவங்களுடைய குழந்தை பிறப்பு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்ல போறோம். உதாரணத்துக்கு ஏதோ ஒரு லக்கணம் வச்சுக்கிறோம் அப்படின்னா ஒரு மேஷ லக்கணமே காலபுருஷ தத்துவமே வச்சுக்கோ. ஒரு மேஷ லக்கணம் அப்படின்னா இதுதான் லக்கணம். இந்த 5ஆம் பாவம் தான். 5ஆம் பாவம் 5ல உள்ள கிரகம். இங்க வந்து ஒரு குரு இருக்கிறாரு, ஏதோ ஒரு கிரகம் வச்சுங்க, சூரியனே போட்டுங்க. இங்க சூரியன் இருக்காரு. இந்த 5ஆம் பாவம் தான் குலதெய்வத்தை சொல்லும். அது 5ஆம் பாவம் தான் குழந்தை பிறப்பை சொல்லும். 5ஆம் பாவம் நம்மளுடைய குழந்தை பிறப்பு எப்படி இருக்கு, நம்ம குழந்தைகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா முதல் குழந்தை, மூத்த குழந்தை அப்படின்றது 5ஆம் பாவம். ஓகேங்களா? அடுத்ததா குலதெய்வம். அப்ப ஐந்தாம் பாவத்துல இருக்கிற கிரகத்தை வச்சு ஐந்தாம் பாவத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தை வச்சு அவங்களுக்கு வந்து ஆண் குலதெய்வமா பெண் குலதெய்வமா இல்ல குலதெய்வம் வந்து அது ஒரு உருவம் இல்லாத குலதெய்வமா அப்படின்னு பார்த்து சொல்லிடலாம். ஐந்தாம் இடத்துல கேது இருக்கு, ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு, சனியும் கேதும் இருக்கு அப்படின்னா பெரும்பாலுமே அது வந்து அந்த உருவம் இல்லாத குலதெய்வம் இருக்கும். அதாவது ஒரு கல் இருக்கும், 3 கல் நட்டு வச்சு அதுக்கு துணி கட்டிருப்பாங்க, ஒரு கருங்கல் நட்டு வச்சு அதுக்கு துணி கட்டியிருப்பாங்க, அது போல வந்து ஒரு மரத்துக்கு துணி கட்டியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து கேது இருக்கும்போது ஐந்தாம் பாவத்துல அது போல தன்மையெல்லாம் இருக்கும். செவ்வாய் இருக்குது, ராகு இருக்குது அப்படின்னா அந்த வேல், கம்பு, சூளம் அதெல்லாம் நிறைய இருக்கும். குரு இருக்கு அப்படின்னா குரு சூரியன்லாம் இருக்கு அப்படின்னா நிறைய அந்த கிராமத்து நிறைய பரம்பரைகள் வந்து நிறைய சமூகத்தினர் அதை வந்து வழிபடுற குலதெய்வமா இருக்கும். இப்படி ஐந்தாம் பாவத்துல இருக்கிற கிரகத்தை வச்சு குலதெய்வத்தை சொல்லலாம். ஐந்தாம் பாவம் வந்து குழந்தை சொல்லிட்டோம், குலதெய்வம் சொல்லிட்டோம். ஐந்தாம் இடம் அப்படின்றத நம்மளுடைய பரம்பரை. நம்மளுடைய பரம்பரை ஒண்ணுன்றது நாம, ஐந்தாம் இடம் தாத்தா, ஒன்பதாம் இடம் அப்பா. இதனுடைய ரொட்டேஷன் தான் 1 5 9 அப்படின்னு தான் நம்மளுடைய பரம்பரை எப்படி இருக்கு, நம்மளுடைய பூர்வீகம் எப்படி இருக்கு, பூர்வீகத்துல இருக்கலாமா, பூர்வீகத்தை விட்டு போயிடலாமா, இல்ல பூர்வீகத்துல இருந்தா எனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டா பூர்வீகம் அப்படின்றது ஐந்தாம் இடத்தை குறிக்கும். அப்ப ஐந்தாம் இடத்துல சுபகிரகம் இருக்கு, ஐந்தாம் அதிபதி போய் ஒரு நல்ல பாவத்துல இருக்கிறாருன்னா பூர்வீகத்துல இருக்கிறதால அவங்களுக்கு நன்மை உண்டு. பூர்வீகம் ஐந்தாம் இடத்த அதிபதி வந்து ஒரு வேளை வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு, அவர் வந்து லக்னத்துக்கு 12ல இல்ல ஐந்தாம் பாவத்துக்கு 8 12ல போயிட்டாரு அப்படின்னா அதனால அவங்களுக்கு ஒரு பெரிய புரோஜனம் இல்லை, நீங்க பூர்வீகத்தை விட்டு எட்ட போகலாம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதனால பூர்வீகம் அப்படின்றது ஐந்தாம் பாவம், பரம்பரை அப்படின்றது ஐந்தாம் பாவம். அவங்களுடைய ஆழ்மனம் அப்படின்றது நம்ம இது மேல்மனம் அப்படின்றது சந்திரன் நாலாம் பாவம். ஆழ்மனம் ஆழ்மனம் அப்படின்றது தியானம், தவம், தியானம்லாம் பண்றாங்கல்ல, அதெல்லாம் வந்து ஐந்தாம் பாவம். ஆழ்மனம் அப்படின்றது உள்மனம் அப்படின்றது. அதனாலதான் காதல் அப்படின்றது ஐந்தாம் பாவம். காதல், ஒருத்தவங்களுடைய காதல் எப்படி இருக்கு, காதல் திருமணமா அப்படின்னா ஐந்தாம் பாவத்தோட ஏழாம் பாவம் தொடர்பு இருந்ததுன்னா அவங்களுடைய அது காதல் திருமணத்துக்கான வாய்ப்பு அப்படின்னு ஐந்தாம் பாவத்துல இருக்கிற கிரகம் வச்சு ஐந்தாம் பாவ அதிபதி எங்க போய் இருக்கிறாரோ அதை வச்சு அவங்களுக்கு சொல்லலாம். அது ஏழாம் பாவத்தோட தொடர்பு இருந்தது, ஏழாம் அதிபதியோட தொடர்பு இருந்ததுன்னா அவங்களுக்கு காதல் திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே போல ஐந்தாம் பாவம் அப்படின்றது மற்ற காரகத்துவங்கள்னு பாத்தீங்க அப்படின்னா ஐந்தாம் பாவத்துல நம்மளுடைய ஆசிரியர், ஒரு ஆசிரியர் அப்படின்றது, ஒரு ஆசான் அப்படின்றது ஒரு ஐந்தாம் பாவம். ஓகேங்களா? ஐந்தாம் பாவம் அப்படின்றதும் ஒன்பதாம் பாவம் அப்படின்றதும் ஆசிரியர் அதை குறிக்கும். ஓகேங்களா? ஐந்தாம் பாவத்துல மற்ற காரகத்துவங்கள் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவம் வந்து நம்ம ஜோதிடர் அப்படின்றது ஐந்தாம் பாவங்க. ஜோதிடர் அப்படின்றது ஐந்தாம் பாவம். அது போல லாட்ரி சீட்டு, லாட்டரி ஐந்தாம் பாவம். அது போல குதிரை பந்தயம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது போல ட்ரேடிங் சொல்றாங்கல்ல, ட்ரேடிங்லாம் வந்து ஐந்தாம் பாவம் தான். ஓகேங்களா? ட்ரேடிங் அப்படின்றது ஐந்தாம் பாவம். அது போல வந்து ட்ரேடிங் அப்படின்னு ஐந்தாம் பாவம். அது போல வந்து நம்மளுடைய அரசியல்வாதிகள், அதாவது உடல் உழைப்பு இல்லாம என்னெல்லாம் வேலை செய்யலாமோ அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஐந்தாம் பாவம் தான். உடல் உழைப்பு இல்லாத நம்ம சம்பாதிக்கிறாங்கன்னா ஆசிரியர் பணி, ஜோதிடர் பணி, அது போல வந்து அரசியல்வாதி, இது எல்லாமே ஐந்தாம் பாவம். உடல் உழைப்பு இல்லாம ஒருத்தவங்க வந்து நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா அதுல வந்து ஐந்தாம் பாவம் காரகத்துவ தொழில் அவங்க கையில இருக்கும் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அது போல வந்து எல்லா விதமான கலைகள், அதாவது ஐந்தாம் பாவம் அப்படின்னும் போது நம்ம ஆசைப்படுறது அந்த ஆசை நம்ம முன்னாடியே காதல்னு சொல்லலாம், ஆசை, கலைகள் எல்லாமே ஐந்தாம் பாவம் தான். ஒருத்தவங்க வந்து ஒரு சினிமா துறையில இருக்கிறாங்க, ஒரு அவங்க வந்து நடிகரா இருக்கிறாங்க அப்படி அது போல இருக்குன்னா ஐந்தாம் பாவம் தான். ஐந்தாம் பாவம் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். ஐந்தாம் பாவம் தான் கலைகள், எல்லா விதமான கலைகள் ஐந்தாம் பாவம். ஓகேங்களா? அது போல வந்து மந்திரங்கள், அதாவது மந்திரம் சொல்றது, அதான் பஜனை பண்றது, பூஜை பொருட்கள் எல்லாமே ஐந்தாம் பாவம். ஒரு பூஜான்னு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுக்கலாம், பூஜா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, மந்த்ரா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு அப்படின்னா அவங்களுடைய லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துலயோ ஐந்தாம் அதிபதி கூட சம்மந்தப்பட்டிருக்கும். அந்த பாவம் தொடர்பா அவங்களுக்கு அந்த பேரும் அமையும் அப்படின்னு நீங்க பார்க்கலாம். ஓகேங்களா? ஐந்தாம் பாவம் அப்படின்றது முக்கியமான பாவங்கள் அப்படி முக்கியமான நம்ம சொல்லிட்டோம். அதாவது ஐந்தாம் பாவம் ஃபர்ஸ்ட் குழந்தை, அடுத்தது வந்து ஐந்தாம் பாவம் வந்து காதல், ஐந்தாம் பாவம் பூர்வீகம், ஐந்தாம் பாவம் தாத்தா, ஐந்தாம் பாவம் அப்படின்றது நம்ம ஆசைப்படுறது, ஐந்தாம் பாவம் வந்து ஒழுக்கம் அப்படின்றது ஐந்தாம் பாவம் குறிக்கும். ஐந்தாம் பாவம் நம்ம வந்து உடல் உழைப்பு இல்லாம சம்பாதிக்கிறது, அது போல ஜோதிடர், ஆசிரியர், அரசியல்வாதி, அது போல லாட்ரி சீட்டு, ட்ரேடிங் செய்யறது, அது போல ஷேர் மார்க்கெட், இது எல்லாமே ஐந்தாம் பாவம் தான் குறிக்கும். ஓகேங்களா? இப்படி ஐந்தாம் பாவம், ஒரு ஐந்தாம் பாவ அதிபதி ஒரு ஒரு இடத்துல போய் நான் முன்னாடியே சொன்ன போல அவர் வந்து பாதிக்கப்பட்டு இருந்துட்டாரு அப்படின்னா அவங்க லாட்ரி சீட்டு வாங்கி நிறைய ஏமாறுவாங்க. ஐந்தாம் பாவ அதிபதி வந்து தன் வீட்டுக்கு 12க்கு போயிட்டாரு, அது கூட ராகு கேது சேர்ந்துன்னா அது சார்ந்து வந்து அவங்களுக்கு நிறைய ஆசை ஏற்பட்டு அதனால அந்த பணத்தை இழக்கிற தன்மை, அதிர்ஷ்டத்தை நம்பி பணத்தை இழக்கிற தன்மை இருக்கும். இப்போ பெரும்பாலுமே அந்த ட்ரேடிங்ல அவங்க நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னா அந்த ஐந்தாம் இடம் நல்லா இருக்கணும். ஐந்தாம் இடம் அப்படின்றது ரெண்டாம் இடத்து கூட, எட்டாம் இடத்து கூட, 11ஆம் இடத்து கூட சம்மந்தம் பண்ணணும். 2, 5, 8, 11 இது தொடர்பு இருந்தது அப்படின்னா அதனுடைய தசாபுத்தி காலங்கள் அவங்களுக்கு ட்ரேடிங் மூலியமா, அதாவது அது அந்த ஷேர் மார்க்கெட் மூலியமா லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை சொல்லும். ஓகேங்களா? இப்படி ஐந்தாம் பாவத்துல உள்ள காரகங்கள் பலமா வேலை செய்யும். அது போல குழந்தை பாக்கியத்துக்கு ஐந்தாம் இடம் பார்க்கணும். அது போல வந்து காதல் நிறைவேறுதா இல்லையான்னு ஐந்தாம் இடத்தை பார்க்கணும். அப்ப ஐந்தாம் அதிபதி எங்க இருக்கிறாரு, யாரு கூட இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கணும். இது முக்கியமான காரணம். இன்னும் நிறைய காரகத்துவங்கள் இருக்கு. ஓகேங்களா? நம்ம இப்ப முக்கியமான காரகத்துவங்கள் மட்டும்தான் பார்த்தோம்.
இப்ப ஐந்தாம் பாவ அதிபதி லக்கணத்துல இருக்கிறாரு அப்படின்னா, ஐந்தாம் பாவ அதிபதி லக்கணத்துல சூரியன் வந்து இங்க ஐந்தாம் அதிபதி இங்க இருக்கிறாரு ஒண்ணுல, ஐந்தாம் அதிபதி இந்த ஒன்னாம் பாவத்துல இருக்காரு, சூரியன் வந்து இந்த இடத்துல இருக்காரு, ஐந்தாம் அதிபதி சூரியன் வச்சுங்களேன். உதாரணத்துக்கு உங்க ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதி ஒண்ணுல இருந்தா, ஐந்தாம் அதிபதி ஒண்ணுல இருந்தா அப்படின்னா, ஐந்தாம் அதிபதி ஒன்னாம் பாவத்துல இருந்தா ஐந்தாம் இடம் சார்ந்த விஷயங்கள் மூலமா தான் இவருடைய சிந்தனைகளே இருக்கும். ஏன்னா அது திரிகோணம், திரிகோணம்ன்றது ஐந்தாம் இடத்துக்கு திரிகோணம் லக்னம் அப்படின்னும் போது அந்த அந்த குணம் அவர்கிட்ட இருக்கும். ஐந்தாம் பாவத்துல இருக்கிற கிரகத்தோட குணம் இருக்கும். ஐந்தாம் பாவபதி லக்னத்துல இருக்கும்போது ஐந்தாம் இடம் தான் காதல் ஆசை சொல்றோம், உடல் உழைப்பு இல்லாம சம்பாதிக்கிறதுன்னு சொல்றோம். அப்ப ஐந்தாம் அதிபதி லக்னத்துல இருக்கும்போது பெருசா நம்ம வேலை செஞ்சு சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆசை வராது. லக்னாதிபதி அஞ்சுல இருந்தாலும் ஐந்தாம் அதிபதி வந்து லக்னத்துல இருந்தாலும் ரொம்ப உடல் உழைப்பு செஞ்சு நல்லா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற எண்ணம் கொஞ்சம் குறைவா இருக்கும். ஓகேங்களா? ஆனா வந்து நல்லது. ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி லக்னத்தோட தொடர்பு இருக்கிறது ஒரு நல்லது. அதாவது லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி லக்னத்தோட தொடர்பு இருக்கும்போது கொஞ்சம் நல்ல கேரக்டரா இருப்பார், ஒன்றும் தவறு இருக்காது. ஓகேங்களா? ஆனா பொருளாதாரத்துக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டா பொருளாதாரத்துக்கு சிறப்பா இருக்காது. ஓகேங்களா? ஐந்தாம் அதிபதி ரெண்டுல இருக்கிறார். ஐந்தாம் அதிபதி இந்த இடம் ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடத்துல ஐந்தாம் அதிபதி வந்து இருக்கிறாரு அப்படின்னா இந்த ரெண்டாம் இடம்ன்றது ஐந்தாம் இடத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு இது வந்து 10ஆம் இடமா இருக்கும். ஐந்தாம் இடத்துக்கு 10ஆம் இடமா இருக்கும். ஐந்தாம் இடத்துக்கு 10ஆம் இடம் அப்படின்ற போது ஐந்தாம் இடம் அப்படின்ற அந்த குழந்தைகள் ஐந்தாம் இடத்த அதிபதி ரெண்டுல இருக்கிறாரு. அப்ப அதனுடைய தசாபுத்தி காலங்கள் வருதுன்னா ஐந்தாம் இடம் குழந்தைக்கு சொல்றோம். ஐந்தாம் பாவம் வந்து இப்ப நம்மளுடைய தாத்தான்னு சொல்றோம். ஐந்தாம் பாவம் நம்மளுடைய லக்னத்துக்கு திரிகோண பாவம்னு சொல்றோம். அப்ப ஐந்தாம் இடம் குழந்தைகளுக்கு ஒரு உத்தியோகம் கிடைக்கிறது, பேரு புகழ் கிடைக்கிறது, கௌரவம் கிடைக்கிறது, அதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். ஐந்தாம் அதிபதி 10ல இருக்கும்போது பேர் புகழ் கௌரவம் இதெல்லாம் கிடைக்கும். 10ஆம் இடம் அப்படின்றது பேர் புகழ் கௌரவம் இல்ல நம்மளுடைய குழந்தைகளுக்கு வேலை அமையிறது, தொழில் அமையிறது, அவங்க ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறது, இல்ல ஒரு பேரன் ஜாதகத்துல ஒரு பையன் ஜாதகத்துல ஒரு ஐந்தாம் ஒரு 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 குழந்தையோட ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதி இருந்தது அப்படின்னா அவங்க தாத்தா வந்து இப்ப வந்து தொழில் ஆரம்பிக்கிறது, பிசினஸ் ஆரம்பிக்கிறது, அது போல அமைப்பை ஐந்தாம் அதிபதி ரெண்டுல இருக்கிறது சொல்லுவோம். ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கு அது 10ஆம் இடம். ஓகேங்களா? அடுத்தது ஐந்தாம் அதிபதி மூணுல இருக்கு. ஐந்தாம் அதிபதி இந்த இடத்துல இருக்கு. ஐந்தாம் அதிபதி வந்து லக்கணத்துக்கு மூணுல இருக்கு அப்படின்னும் போது அந்த லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி மூணுல இருக்கும்போது ஐந்தாம் இடத்துக்கு அது 11ஆம் இடமா இருக்கிறதால இந்த ஐந்தாம் பாவம் சார்ந்த விஷயங்களுக்கு இது சப்போர்ட் பண்ணும். ஐந்தாம் இடம் தான் நம்ம குழந்தைகள்னு சொல்றோம். ஐந்தாம் இடம் தான் நம்ம குழந்தைகள்னு சொல்றோம். இந்த குழந்தைகள் அப்படின்ற இந்த இடத்துக்கு மூணாம் பாவம் அப்படின்றது 11ஆம் பாவம். ஒரு பாவத்துக்கு 3 11ஆம் பாவங்கள் அதுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம் நம்ம முன்னாடியே. அப்ப இந்த ஐந்தாம் பாவத்திற்கு 11ஆம் பாவத்திலே அந்த ஐந்தாம் அதிபதி இருக்கும்போது அப்ப ஐந்தாம் பாவத்துக்கு நல்லது, அந்த வீரியம் நல்லா இருக்கும், அதனால குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும். ஐந்தாம் அதிபதி 3ல இருக்கும்போது அந்த மூணாம் இடம் தான் ரிஜிஸ்டர் மேரேஜ்னு சொல்றாங்க. மூணாம் இடம் அப்படின்றது பத்திர பதிவு, பதிவு அப்படின்னாலே மூணாம் பாவம், எழுத்து பதிவு அப்படின்றது மூணாம் பாவம். அப்ப ஐந்தாம் அதிபதி 3ல இருந்து ஏழாம் இடமும் தொடர்பாச்சு அப்படின்னா அவங்களுக்கு விருப்ப திருமணம், ரிஜிஸ்ட்ரேஷன், அவங்களே போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிப்பாங்க அந்த திருமணத்தை அப்படின்னு சொல்லலாம். 5 7 3. அதுபோல் ஆறாம் இடம் தொடர்பு 7 6 3 தொடர்பு இருந்தது, 7 6 3 தொடர்பு இருந்ததுன்னா அவங்க காதல் வந்து டிவோர்ஸ் ஆகிறதுக்கும் அந்த மூணாம் பாவம் தான் காரணமா இருக்கும். அப்ப ஐந்தாம் அதிபதி 3ல இருக்கும்போது அந்த ஐந்தாம் பாவத்திற்கு அது வந்து நல்ல பாவம் தான். அதனால ஐந்தாம் பாவம் தான் சார்ந்த விஷயங்களுக்கு அது சப்போர்ட் பண்ணும். ஓகேங்களா? அடுத்தது ஐந்தாம் அதிபதி 4ல இருக்குது. ஐந்தாம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கு அப்படின்னா தன் வீட்டுக்கு 12 போச்சு. ஐந்தாம் அதிபதி 4ல இருந்தது அப்படின்னா 4ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா ஐந்தாம் அதிபதி 4ல இருந்து புத்தியை நடத்துறாரு. அப்ப 4ஆம் இடத்துல இருக்கும்போது அது ஐந்தாம் இடத்துக்கு 12ஆ போயிடுச்சு. ஐந்தாம் இடத்துக்கு 12ஆ போயிடுச்சு. ஐந்தாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துறாரு. அப்ப புத்தி நடத்தும் போது அது நாலாம் பாவத்துக்கு என்ன மாதிரியான விளைவை கொடுக்குது அப்படின்னா நாலாம் பாவத்திற்கு ஐந்தாம் இடத்துக்கு அது 12ல, நாலாம் பாவத்திற்கு ரெண்டாம் பாவமா இருக்கிறதால, நாலாம் பாவத்திற்கு ரெண்டாம் பாவமா இருக்கிறதால நாலாம் பாவம் சார்ந்த விஷயங்கள் தாய்க்கு வந்து நல்ல வருமானம் வரும். அப்ப தாய்க்கு வந்து அந்த இருக்கிற கிரகத்தை பொறுத்து அந்த கிரகம் சார்ந்து அவங்களுக்கு வருமானம், குடும்பத்துல ஒரு உறவு ஒன்றா ஆவறது அப்படின்றத நாலாம் பாவத்திற்கு ரெண்டாம் பாவம் தான் அப்படின்றதால நாலாம் பாவத்துக்கு பெருசா பாதிப்பு கிடையாது. அடுத்து ஆறாம் பாவம். ஆறாம் பாவத்திற்கு அது 12ஆம் பாவம். ஐந்தாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்தும் போது அது ஆறாம் பாவத்திற்கு பாத்தீங்க அப்படின்னா அது வந்து 12ஆம் பாவமா இருக்கு. அப்ப அந்த ஆறாம் பாவம் அப்படின்றது நம்மளுடைய உத்தியோகம், உத்தியோகம் நம்ம கடன் வாங்குறது. அந்த ஆறாம் பாவம்ன்ற உத்தியோகத்துல பிரச்சனை வந்துடும். ஐந்தாம் பாவம்லாம் யாருக்கெல்லாம் வேலை செய்தா பூர்வ புண்ணிய பாவம், சூப்பரான பாவம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனா அந்த ஆறாம் பாவம் அப்படின்ற அந்த பாவத்திற்கு இது வந்து 12ஆம் பாவமா வந்துடும். ஆறாம் பாவத்திற்கு இது 12வது பாவமா வந்துடும். அதனால ஆறாம் பாவம் அப்படின்றது நம்மளுடைய உத்தியோகங்க, நம்ம சம்பாதிக்கிற இடம். இதுக்கு வந்து இது சிறப்பான அமைப்பு கிடையாது. ஓகேங்களா? அந்த ஆறாம் பாவத்திற்கு 12ஆம் பாவமா வந்துடும். அதனால இந்த ஆறாம் பாவத்திற்கு அப்படின்னும் போது அந்த ஆறாம் பாவம்ன்ற உத்தியோகம் அப்படின்றது சிறப்பா இருக்காது. அது போல நம்ம ஆறாம் பாவம் தான் கடன் இருக்கு, கடன் அடையிற பாவம்னு சொல்லலாம். இல்ல அந்த காலகட்டத்துல கடன் யார்கிட்ட கேட்டாலும் கிடைக்காது. கடன் வந்து ஐந்தாம் பாவத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்தும் போது கடன் பெருசா கிடைக்காது. இல்ல கடனா இருந்ததுன்னா இவங்க சம்பாதிக்கிற காலமா இருந்ததுன்னா கடன் அடைஞ்சிரும். ஓகேங்களா? ஏன்னா ஆறாம் பாவம் சார்ந்த விஷயங்களுக்கு அது வந்து கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்றோம். அப்ப வேலையை இழக்கிறது, வேலையை விட்டு போறது, வேலையில பிரச்சனை வர்றது, இதெல்லாம் ஐந்தாம் பாவம் தான். ஐந்தாம் பாவத்தோடு இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்தும் போது தான் நடக்கும். அப்ப ஏழாம் பாவத்திற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழாம் பாவத்திற்கு இது வந்து 11ஆம் பாவமா வரும். ஏழாம் பாவத்திற்கு இப்படிதான் நீங்க எடுக்கணும். ஏழாம் பாவத்திற்கு இங்கேருந்து போனீங்கன்னா இது 11ஆம் பாவமா இப்படி வந்துடும். ஏழாம் பாவத்திற்கு 11ஆம் பாவம், 12ம் அப்படிதான் எடுக்கணும். ஏழாம் பாவத்திற்கு 11ஆம் பாவம் அப்படின்றதால அப்ப ஏழாம் பாவம் சார்ந்த விஷயங்களை நாம் தான் 3, 11 எப்பயுமே சப்போர்ட் பண்ணுன்றோம். ஐந்தாம் பாவம் அப்படின்றது காதல்னு சொல்லலாம். அந்த ஏழாம் பாவம்ன்றது திருமணம். அப்ப ஏழாம் பாவத்துக்கே அது வந்து லாபஸ்தானம் அப்படின்றதால அது வந்து ஏழாம் பாவம் சார்ந்த விஷயங்களுக்கு சூப்பரா சப்போர்ட் பண்ணிடும். ஓகேங்களா? அப்ப ஏழாம் பாவத்துக்கு பாதிப்பு கிடையாது. ஓகேங்களா? அப்ப எட்டாம் பாவம் அடுத்தது. எட்டாம் பாவத்திற்கு அது வந்து 10ஆம் பாவமா வரும். எட்டாம் பாவத்திற்கு 10ஆம் பாவமா வரும். எட்டாம் பாவத்துல இருந்து எடுத்தீங்கன்னா இது 10ஆம் பாவமா வந்துடும். எட்டாம் பாவம் அப்படின்ற அந்த அது வந்து முன்னாடியே சொன்ன போல திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றது ஐந்தாம் பாவமும் சேரணும். அப்ப எட்டாம் பாவத்துக்கு ஐந்தாம் பாவமா இருக்கிறதால எட்டாம் பாவம் அப்படின்றது திடீர் அதிர்ஷ்டம், நம்மளுடைய அந்த கடைசி கால அந்த பென்ஷன் பணம் இதெல்லாம் சொல்றோம். அதுக்கு 10ஆம் பாவமா இருக்கிறதால அது நம்மளுக்கு பயன்படுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றோம். எட்டாம் பாவத்திற்கு அது 10ஆம் பாவமா இருக்கிறதால எட்டாம் பாவம் அப்படின்றது மனைவி கணவன் அவங்களுடைய கலத்திரத்தோட குடும்பம், அவங்க குடும்பத்துல ஏதாவது கர்மம் நடத்துறதுக்கான வாய்ப்பும் வந்து அந்த ஐந்தாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்தும் போது நம்மளுக்கு சொல்லும். ஓகேங்களா? அடுத்தது ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவத்துக்கு ஐந்தாம் பாவம் திரிகோண பாவம் தான். ஆனா ஒன்பதுக்கு எதுவும் பாதிப்பு, ஒன்பதுக்கு ஒன்பதாம் பாவம் அப்படின்றதால தந்தையாருக்கு ஒரு நல்ல பாவம் தான். அது ஒன்பதாம் பாவத்துக்கு பெருசா பாதிப்பு தராது. வெளியில போறது, வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம், அது போல ஆன்மீகம் சார்ந்த ஒரு டூர் போறாங்க அப்படின்னாலும் ஆன்மீக யாத்திரைகளுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் ஒன்பதாம் பாவத்துக்கு அது சப்போர்ட் பண்ற பாவமா தான் இருக்கு. அப்புறம் 10ஆம் பாவத்திற்கு அது வந்து எட்டாம் பாவமா வந்துடும். 10ஆம் பாவத்திற்கு அப்படியே பாத்தீங்கன்னா அது எட்டாம் பாவமா வந்துடும். 10ஆம் பாவத்திற்கு எட்டாம் பாவமா வர்றது அப்படின் போது 10ஆம் பாவம் அப்படின்றது தொழில் தானுங்க, தொழில். அப்போ ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறாங்க, பிசினஸ் ஆரம்பிக்கலாமான்னு கேட்டா ஐந்தாம் பாவம் வந்து சூப்பரான பாவங்க, பூர்வ புண்ணியம், அந்த இடத்துல இருந்து ஒரு கிரகம் வேலை செய்யுது, அப்ப நீங்க தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. சொன்னா பாதிப்பாயிடும். ஏன்னா அது 10ஆம் பாவம். எந்த கேள்வி கேட்கறாங்களோ கேள்விக்கான பாவத்திற்கு அந்த புத்திநாதன் எங்க இருக்கிறான்னு பார்க்கும்போது நான் ஒரு கடை வைக்கலாம், தொழில் ஆரம்பிக்கலான்னு பாக்குறேன், பிசினஸ் ஆரம்பிக்கலான்னு பாக்குறேன், அப்ப செய்யலாமா அப்படின்னு கேட்டாங்கன்னா இப்ப வந்து 10ஆம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவத்துல இருந்து புத்தி நடத்தும் போது கண்டிப்பா செய்யக்கூடாதுன்னு சொல்லணும். ஏன்னா அந்த 10ஆம் பாவத்திற்கு அது எட்டாம் பாவமா வர்றதால இந்த காலகட்டத்துல செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? ஏன்னா 10ஆம் பாவம்ன்றது எல்லாம் நல்லா செஞ்சு ஐந்தாம் பாவத்தோட புத்தி நடக்கும்போது நிறைய பேருக்கு பிசினஸ் ஒழுங்காவே நடக்காது, கடையை மூடிடுவாங்க, இல்லை பிசினஸை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க, இல்லை பிசினஸ் லாஸ் ஆயிடுது, பிசினஸை கண்டினியூ பண்ண முடியல. இந்த அமைப்புலாம் ஐந்தாம் பாவ அதிபதி ஐந்தாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம், எந்த கிரகமா இருந்தாலும் ஐந்தாம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துச்சு அப்படின்னா இந்த 10ஆம் இடம் பாதிக்கப்படுது. ஓகேங்களா? 11ஆம் இடம், 11ஆம் இடம் அப்படின்றதுக்கு இது வந்து ஏழாம் இடம் அப்படின்றதால இந்த ஐந்தாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஆசை, 11ஆம் இடம் அப்படின்றது ஏழாம் இடம், அதாவது ஆப்போசிட் கணத்திரத்தோட கணவன் மனைவியோட ஆசை அப்படின்னு சொல்றோம். அப்ப இது ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு சப்போர்ட் பண்ணும், இதனால பாதிப்பு கிடையாது. அப்ப 11ஆம் பாவம் அப்படின்றது என்ன, நம்மளுடைய மூத்த சகோதரன் சொல்றோம். மூத்த சகோதரத்துக்கு ஒரு ஜாதகத்துல திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு அந்த காலகட்டத்துல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 11ஆம் பாவத்துக்கு ஏழாம் பாவம் வேலை செய்யறதால மூத்த சகோதரம் இல்லை நம்மளுக்கு அக்கா இருக்கிறாங்க அவங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து 12ஆம் பாவம். 12ஆம் பாவம் எடுத்தீங்க அப்படின்னா 12ஆம் பாவத்துக்கு 6ஆம் பாவமா வருது. அப்ப 12ஆம் பாவம் அப்படின்னும் போது நம்மளுக்கு நோய் குணமா வருதுன்னு சொல்றோம். அந்த 5ஆம் பாவம் இருக்கும்போது அதுக்கே நோய் குணமாகும். அதுபோல 12ஆம் பாவம் வந்து நம்ம வெளிநாடு போறது, ஒரு புதுசா முதலீடு வைக்கிறது, அதனால நம்ம கடன் ஆயிடுவோம். ஒரு இன்னொரு முதலீடு 10ஆம் பாவம்ன்றது ஒரு தொழிலுங்க. 12ஆம் பாவம்ன்றது அந்த தொழிலுக்கு இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அது வந்து 12ஆம் பாவம். அப்ப 12ஆம் பாவத்துக்கு வந்து அந்த சூரியன் 5ஆம் பாவத்துல இருந்து ஒரு புத்தி நடத்து அம்மா போய் இன்னொரு தொழில் வச்சீங்கன்னா அப்ப அந்த அந்த பிசினஸ் இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிறதால நீங்க வந்து கடன் ஆயிடுங்க. இல்ல வெளிநாடு போறதால கடன் ஆகுறது. இது போல தொந்தரவை 12ஆம் பாவத்திற்கு 5ஆம் பாவமா இருக்கிறதால 12ஆம் பாவ பலனுக்கு கொடுக்கும். அது போல 12ஆம் பாவம்ன்றது அம்மாவுடைய அப்பா, அப்பாவுடைய அம்மா, அவங்களுக்கு வந்து அது வந்து நோய் ஸ்தானமா வேலை செய்யறதால அவங்களுக்கு பிரச்சனையோ நோயோ கடனோ ஏற்படுற காலமா அந்த 5ஆம் இடத்துல இருந்து புத்தி நடத்தும் போது இருக்கும். இப்படி இந்த கிரகங்கள் 2ஆம் பாவத்திற்கு 2ஆம் பாவம், அப்போ ஒரு லக்னத்துக்கு 5ஆம் பாவம், 12ஆம் பாவத்துக்கு சொல்லிட்டோம். 2ஆம் பாவம் அப்படின்னும் போது 2ஆம் பாவத்திற்கு அது 4ஆம் பாவம். 2ஆம் பாவத்திற்கு 4ஆம் பாவம் அப்படின்றதால நான் முன்னாடி மாத்தி சொல்லிட்டேன், அதனால திரும்ப சொல்றேன். 2ஆம் பாவம் அப்படின்றது நம்ம குடும்ப உறவுங்க. அப்ப குடும்பத்துல வந்து நம்மளுடைய குடும்பத்துல ஏதாவது வீடு கட்டலாம். நம்ம குடும்பம் அது அம்மாவுக்கு அண்ணன், மூத்த தாய் மாமா அப்படின்னு சொல்றோம். இல்ல அம்மாவுக்கு அக்கா, அவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான அமைப்பு அப்படின்னு சொல்றோம். இடம் வாங்குறதுக்கான அமைப்பு அப்படின்னு சொல்றோம். அதுபோல 3ஆம் பாவம்ன்றது சகோதர உறவு. சகோதரருக்கு 3ஆம் பாவமா வேலை செய்யுது. சகோதர உறவுக்கு அப்படின்னும் போது 3ஆம் பாவமா வேலை செய்யுது. 3ஆம் பாவத்துக்கு 3ஆம் பாவம்ன்றது 5ஆம் பாவம். அதனால 3ஆம் பாவம் அப்படின்றது அவருக்கு ஒரு இடமாற்றம் மாறுறதுக்கு, இடமாற்றம் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அவர் எங்காவது இடம் மாறணும்னு நினைச்சாருன்னா அவரு இடம் மாறலாம். அது 4ஆம் பாவத்துக்கு 2ஆம் பாவம் தான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இதை மட்டும் மாத்தி சொன்னதால அது திரும்ப சொல்றேன். ஓகேங்களா? இப்படி ஒவ்வொரு பாவத்திலிருந்தும் நீங்க இதை நீங்க எப்படி பார்க்கணும். குறிப்பா இந்த பாவம் வந்து எந்த இடத்துக்கு 6 8 12 வருதோ அந்த அது மட்டும் ரொம்ப முக்கியங்க. நம்ம முக்கியமா திரும்ப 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 நம்ம இந்த விஷயத்தை ஏன் சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு பாவத்திலேருந்து ஒரு கிரகம் புத்தி நடத்தும் போது அது எந்த இடத்துக்கு பாதிப்பை கொடுக்குது அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். அதை தான் நீங்க கவனமா எடுத்து சொல்லணும். ஒரு கிரகம் இந்த இடத்துல இருந்து ஒரு பாவத்திலேருந்து புத்தியை நடத்துனா அதுக்கு 2ஆம் பாவம், அதுக்கு 6ஆம் பாவம், அந்த கிரகம் நின்ற இடத்துக்கு 6ஆம் பாவம், அதுக்கு 8ஆம் பாவம். இந்த இடம் மார்க் பண்ணி இந்த பாவம், இந்த குறிப்பிட்ட பாவம் அவங்கவுங்க லக்கணத்திலிருந்து எந்த பாவமா வருதோ இந்த பாவத்துக்கு பாதிப்பை கண்டிப்பா சொல்லணும். இந்த நேரம் நடக்கும்போது மற்ற பாவங்கள்லாம் பெருசா பாதிக்காது. இந்த பாவம் வந்து இந்த லக்கணத்துக்கு 12ஆ வருது, இது லக்கணத்துக்கு 10ஆ வருது, இது லக்கணத்துக்கு 6ஆ வருது. இப்ப 6ஆம் பாவம் சார்ந்து லக்கணத்துக்கு 6ஆம் பாவம், 10ஆம் பாவம், 12ஆம் பாவம், இந்த பாவ காரகத்துவங்களுக்கு இப்ப நடக்கிற அந்த 5ஆம் பாவத்திலேருந்து நடக்கிற புத்தி வந்து நம்மளுக்கு பெருசா பலனை தராது, அதனால பாதிக்கப்படுவாங்க. 6ஆம் பாவம்ன்றது உத்தியோகம், 6ஆம் பாவம்ன்றது ஒரு வேலைக்கு போறது, 10ஆம் பாவம்னு தொழில், ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறது, நம்மளுடைய கௌரவம் அப்படின்னு சொல்றோம். 12ஆம் பாவம் இன்னொரு தொழில ஒரு பெரிய இன்னொரு முதலீடு வச்சு நம்ம இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிறது, இல்லை வெளிநாடு போறது அப்படின்றது 12ஆம் பாவம்ன்றது அந்த உறவு, தாத்தா பாட்டி. 10ஆம் பாவம்ன்றது மாமியார், 6ஆம் பாவம்ன்றது தாய் மாமா. இப்ப இந்த உறவுக்கெல்லாம் இது பாதிப்பை கொடுக்குற நேரமா இருக்கு அப்படின்னு நீங்க முக்கியமா அந்த பாதிப்பை கொடுக்கறத ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்படி தசாபுத்திகள் வந்து இப்படிதான் வேலை செய்யுது. நீங்க ஒவ்வொரு பாவத்துக்கும் இப்படி போட்டு பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடம் வேலை செய்யுது, எந்த இடம் வந்து கட் பண்ணுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்ப இது பார்க்கும்போது அது சாரம் வாங்கிய கிரகம் எங்க இருக்குன்னு அதையும் பார்த்துக்கணும். சாரம் வாங்கின கிரகமும் இங்க வந்து சூரியன் வந்து கேது சாரம் வாங்கி கேதுவும் கூடவே இருந்துட்டு அப்படின்னா பாதிப்போட அளவு அதிகம். இங்க கேது சாரம் வாங்கி சூரியன் வந்து மகம் சாரம் வாங்கி இது கூடவே இருந்துருச்சுன்னு வச்சுங்க, அது வந்து பாதிப்போட அளவு. ஏன்னா சாரம் கொடுத்த கிரகமும் அங்கேயே இருக்கு. ஒரு சாரம் கொடுத்த கிரகம் ஏதாவது ஒரு பாவத்துல மாறி இருந்துருச்சு, அங்க வந்து ஒரு சுக்கிரன் சாரம் வாங்கி சுக்கிரன் இந்த இடத்துல இருந்துச்சுன்னா கொஞ்சம் பாதிப்பான அளவு கம்மி. ஓகேங்களா? இப்படி நீங்க சாரம் கொடுத்த கிரகம் எங்க எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து அதையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பா இருக்கும். ஓகேங்களா? இது போல நம்ம ஒவ்வொரு பாவத்துக்கும் போட்டிருக்கோம் பாருங்க. இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. ஒரு பாவம் இயங்கும் போது எந்த பாவங்களுக்கு தடையை கொடுக்குது, எந்த பாவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது, எந்த பாவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பாருங்க. பெரும்பாலும் ஒரு பாவம் ஒரு பாவத்திலேருந்து புத்தி நடத்தும் போது அந்த ஒரு பாவத்திலேருந்து ஒரு கிரகம் புத்தி நடத்தும் போது அந்த பாவம் வந்து அதுக்கு திரிகோண பாவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அது போல 3, 11 பாவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஓகேங்களா? மற்ற பாவங்களுக்கு அது தடையை கொடுக்கும். அது போல தடையை கொடுக்குற பாவம் அந்த பாவம் ஒரு கிரகம் நின்ற இடத்துல இருந்து 2, 6, 8 பாவங்களுக்கு கண்டிப்பா தடையை கொடுக்குது, பாதிப்பை கொடுக்குது. அதனால அந்தந்த அந்த 2, 6, 8 மார்க் பண்ண பாவம் அந்த லக்கணத்திலிருந்து எந்த பாவம்னு பாருங்க. அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் கேள்வி கேட்டாங்கன்னா இது இந்த காலகட்டத்துல சிறப்பா இல்லை அப்படின்னு சொல்லி பலன் சொல்லுங்க. இது போல நிறைய எளிமையான வீடியோ நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல் இருக்கு, பாருங்க. அதுல ஏதாவது சந்தேகம்னாலும் எனக்கு கேட்கலாம். நம்ம Jathgam ஜோதிடம் சார்ந்த வகுப்பு அடிப்படையிலேருந்து உயர்நிலை வரைக்கும் எடுத்துட்டு இருக்கோம். அது ரெக்கார்டிங்காக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வகுப்பு படிக்கணும்னாலும் அந்த ரெக்கார்டிங் உங்களுக்கு அனுப்பி வைப்போம் நம்ம. அப்புறம் வகுப்பு படிக்கணும்னாலும் உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கணும்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9865550210. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய தேவைகளை தெரிஞ்சுக்கலாம். அதுபோல் வாட்ஸ்அப் பண்ணலாம், கால் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அந்த வீடியோ நல்லா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. கீழே எந்த விஷயம் இதுல சரியில்லாமல் சொல்லியிருக்கோம் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பிடிச்ச விஷயங்களை அடுத்தவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விட்டும் போது உங்களுக்கு புது புது விஷயங்களை உங்களுக்கு கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வாழ்க்கை.